Perfect time to hear a golden advice from our chief dignity, Mr. Pandey sir. Please give some words to us.
அன்பார்ந்த அதாயி அரபி கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்களே, இதனுடைய ஆசிரியர் பெருமக்களே, முதல்வர் அவர்களே, இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கின்ற தரிசிக்கின்ற வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என் பள்ளி தோழன் அலீம் அவர்களே, அனைவருக்கும் பணிவான முதற்கண் வணக்கம். எனக்கு வயது 50 வயதாகிறது. அலீமோட வயசையும் சேர்த்து சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவர் கொஞ்சம் இளமையாக இருப்பார். எங்களுக்கெல்லாம் 50 வயது ஆயிடுச்சு. இந்த 50 வருட காலத்தில் வாழ்நாளில் ஒரு நாள் கூட தேசிய கொடியை ஏற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததில்லை. அந்த வாய்ப்பு இன்றைக்கு முதன் முதலாக அதாயி அரபிக் கல்லூரி நமக்கு கொடுத்திருக்கிறது. ஒருவேளை மந்திரியாக இருந்தால் ஏற்றிருக்கலாம், ஆகலை. ஒரு அருமையான நிகழ்ச்சி இது. நான் பார்க்கிறேன், தேசிய கொடியின் அந்த கலரிலேயே தலைப்பாகையை நீங்கள் அணிவித்திருக்கின்ற இந்த காட்சி. இந்த நாடு எவ்வளோ அற்புதமான நாடு, நீங்கள் எவ்வளவு தேசபக்தியோடு இருக்கிறீர்கள் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்த கொடி என்பது சாதாரணமாக வந்துவிடவில்லை. கண்ணதாசன் சொல்லுவான், குதிரையின் கால்களில் மிதிபட்டு அந்த குருதியில் ஒரு கொடியை ஏற்றிவிட்டு போனார்கள், அதுதான் நாம் ஏற்றியிருக்கின்ற தேசிய கொடி. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் தடியடியில் பட்ட கதறிய நம்ம தியாகிகள் பட்ட கதறிய கதறல்களே நமக்கு தேசிய கீதமாயிற்று. விடுதலை போராட்ட வீரர்களின் விழா எலும்புகளே அசோக சக்கரமாக அந்த கொடியில் இருக்கிறது என்று கண்ணதாசன் சொல்வான். இந்த கொடி அப்படிப்பட்ட இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றோம். நான் இங்கிருக்கின்ற தம்பிமார்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பல பேருக்கு தெரியாது. 1948இல் இதை தெரிந்து கொள்ளணும் நீங்கள் எல்லாம். ஏன்னா இந்த நாடு எவனும் தனக்கு சொந்தம்ன்றான், அதுக்காக சொல்கிறேன் நான். 1948இல் கிரிப்ஸ் கமிஷன் என்கின்ற ஒரு கமிஷன் வந்தது, ஒரு நபர் கமிஷன்.
இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுப்பது எப்படி, எப்படி கொடுக்கலாம் என்று ஆலோசனை நடத்துவதற்காக ஒரு நபர் கமிஷனை வெள்ளைக்காரன் அனுப்பினான். அந்த கிரிப்ஸ் பிரபுவோட பேச்சுவார்த்தைக்கு 3 பேர் போனான் இந்தியாவிலிருந்து. 3 பேர் போனது யார் தெரியுமா? முஸ்லீம் லீக் சார்பாக முகமது அலி ஜின்னா. 546 546 சமஸ்தானங்களாக இந்தியா இருந்தது. இந்த சமஸ்தானங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருந்தார். அந்த கூட்டமைப்புக்கு அந்த சமஸ்தானங்களுடைய கூட்டமைப்புக்கு ஒரு தலைவர். அவர் யார் என்று கேட்டால் பீகாருடைய நவாப். காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒருவர் போகணும். காங்கிரஸ் கட்சியிலேருந்து யார் போனால் அந்த கூட்டத்தில் கேட்டீங்கன்னா, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த அபுல் கலாம் ஆசாத். இந்த நாட்டிற்கு எப்படி சுதந்திரம் பெற வேண்டும் என்பதை பேசுவதற்கு போன 3 பேருமே முஸ்லீம்கள் தான் உட்கார்ந்து பேசி முடிச்சான் அந்த சுதந்திரத்தை. இது பல பேருக்கு தெரியாது. ஏனென்றால் கோட்சேவின் வாரிசுகள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான். மதசார்பற்ற தன்மை என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, உறவாக, ஒரே இனமாக வாழ்ந்த நம்மை மதத்தின் பெயரால் பிரித்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறான். இஸ்லாமியர்கள் என்றால் அவர்கள் தொடர்ந்து தங்கள் தேசபக்தியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒரு இக்கட்டான நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் இதிலிருந்து மீடுவது என்பது எப்படி என்றால், ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மிகச் சரியாக வரலாறுகளை படித்துக் கொள்ள வேண்டும். நிறைய புத்தகங்களை நீங்கள் படிக்க வேண்டும். உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் வாசிப்பு ஒன்று மாத்திரம்தான் நம்மை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அறிவுதான் அற்றம் காக்கும் கருவியாக நம்மை காக்கும். நீங்கள் படிக்க வேண்டும். இந்த பையன் ஆங்கிலம் பேசுகின்ற பொழுது நான் மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தேன். ஏன் தெரியுமா? நம்மை ஆண்ட வெள்ளைக்காரனுடைய மொழியை படிக்க மாட்டோம் என்று சொன்ன சமூகம் இஸ்லாமிய சமூகம். அதனால தான் பல பேர் படிக்காமல் போயிட்டான், ஆங்கிலத்தை படிக்காமல் போயிட்டான். ஆங்கிலத்தை நான் படிக்க மாட்டேன், அவனுடைய மொழியை நான் ஏன் படிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சமூகம் படிக்கலை இந்தியாவில். அது படிக்காதனால் வந்த விளைவு, இவர்கள் பெரிய பதவிகளுக்கு போக முடியாமல் போச்சு, அரசு வேலைகளுக்கு போக முடியாமல் போச்சு. நாம் என்ன சொல்கிறோம்னா, நிர்வாகத்தில் நாம் போய் உட்கார வேண்டும். நிறைய இந்த அரசு வேலை வாய்ப்புகள் உள்ளே போய் உட்காரணும். அரசை வழி நடத்துவான், ஆட்சிக்கு எவன் வேணாலும் வருவான். ஆனால் அரசாங்கத்தில் அதிகாரியாக போயிட்டோம்னா, நம்ம கலெக்டர் ஆகிட்டா என்ன செய்ய முடியும்? நாம் என்ன இந்த மக்களுக்கு செய்ய வேண்டுமோ அதை செய்ய முடியும். இன்னொன்றையும் நான் ரொம்ப தெளிவாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாழ்வில் வந்து எவனுமே நல்லது சொல்ல மாட்டான். நம்ம டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். ஆமாம், மார்க்க கல்வி படித்து என்ன செய்ய போகிற நீ அப்படின்வான். எதை படித்தாலும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பான்.
வலம்புரி ஜானுங்கிற ஒரு மனிதன் தான் சொல்லுவார், உலகத்தில் எது விஷயம் தெரியுமா, ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை கொடுப்பது மாதிரி ஒரு பெரிய நல்ல விஷயம் எதுவும் கிடையாது. வலம்புரி ஜான் சொல்லுவார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிச்சோசியக்காரன் வருவான், நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இப்போ அவங்க வர்றதில்லை. எனக்கு தெரிந்து வாழ்நாளில் அவனை மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்கின்ற ஒரு நபர் உலகத்தில் கிடையாது. அவன் ரொம்ப லாவகமாக அந்த பெட்டியை வச்சுட்டு ஒரு நெல் எடுத்து போடுவான். அந்த கிளி வெளியே வரும். 4 சீட்டை எடுத்து போட்டுட்டு ஒரு சீட்டை எடுத்து இவன் கையில் கொடுக்கும். வந்திருக்க பெண் என்ன கேட்பா தெரியுமா? ரொம்ப கருப்பாக, முகமெல்லாம் பருவோட அவள் அவலட்சணமாக இருப்பான். ஆனால் அவள் கேட்பான், எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்னு கேட்பான். எனக்கு கல்யாணம் நடக்கும்ன்றது தெரியும், அவள் கல்யாணம் நடக்குமான்னு கேட்க மாட்டான், எனக்கு எப்போ நடக்கும்னு கேட்பான். அவன் சொல்லுவான், எடுத்து பார்த்துட்டு தை பிறந்தாலும் உனக்கு வழி பிறக்கும் போண்டுவான். நாலு நாவிற்கு கிளிச்சோசியன்காரன் கொடுத்த நம்பிக்கையை கூட இந்த சமூகத்தில் நம்மவர்கள் தருவதில்லை இப்போ. ஆக நம்பிக்கை என்பது மிக முக்கியம். வாழ்வில் வெற்றி என்பது சாதாரணமாக கிடைத்து விடாது, கடும் உழைப்பு வேண்டும். நான் ஒன்றை சொல்லுகிறேனே, விலங்கினும் கீழாக. நான் இன்னும் சொல்ல போனால் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் சொல்லுவார், அமெரிக்காவில் நீக்ரோக்களை எப்படி வைத்திருந்தார்கள் என்று. அவனை வந்து சந்தையில் மாடுகளை விற்றது மாதிரி பிள்ளைகளை கொண்டு போய் விற்றார்கள். கருப்பின மக்களை மாடுகளை கொண்டு விட்ட மனிதனாகவே அவனை மதிக்கலை. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார், வானத்தில் ஏறி நிலாவை தொட துடிக்கின்ற வெள்ளையனால் அருகில் இருக்கும் நீக்ரோவின் நெஞ்சத்தை தொட முடியவில்லை, நிலாவை கூட ஏன் தொட துடிக்கிறான் தெரியுமா? அதுவும் ஒரு வெள்ளையன் என்கின்ற காரணத்தினால் என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பதிவு செய்வார். அப்படி இருந்த ஒரு நீக்ரோ சமூகம் அமெரிக்காவில் அந்த அடிமை கருப்பின மக்களுக்கு விடுதலை கொடுத்தான் என்பதற்காகவே ஆபிரகாம் லிங்கன் சுட்டுக் கொல்லப்பட்டான். ஆனால் அந்த சமூகத்தில் பிறந்த ஒருவன், நீ யோசிச்சு பாருங்க, வரலாற்றில் எவ்வளோ பெரிய மாற்றம் உண்டு. 46 வயது அந்த நாட்டில் அதிபர் ஆகிறாங்க பராக் ஒபாமா. அதே கருப்பினத்தை சேர்ந்தவன் தான் அந்த நாட்டுக்கு அதிபராகிறான். மார்ட்டின் லூதர் கிங் தான் சொல்லுவான், கருப்பின பிள்ளைகளும் வெள்ளைகளும் பிள்ளைகளும் ஒரே இந்த டென்சிங் மலை பிரதேசத்தில் ஒரே மேஜையில் உட்கார்ந்து சாப்பிடுகின்ற காட்சியை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னான். அவன் கனவை ஒபாமா நிறைவேற்றினான். அந்த நாட்டுக்கு அதிபராகி 55 வயசில் வெளியே போயிட்டார், 2 முறை அதிபராகிட்டு. ஆனால் ஒபாமா எப்படி அதிபரான தெரியுமா? அந்த கட்சியில் அவன் ஒரு பேச்சாளன். ஒரு மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டுக்கு அவன் போகிறான். மாநாட்டுக்கு அவனுக்கு அனுமதி இல்லை. ஊருக்கு திரும்ப வந்துடுறான் பஸ் ஏறி. அந்த கட்சியோட தலைவர் ஜான் கெர்ரின்னு அவன் பேர். எவ்வளோ நல்ல மனிதன் பாருங்க. அந்த ஜான் கெர்ரிக்கு ஒபாமா வந்துட்டு திரும்பி போயிட்டான் நம்ம கட்சி பேச்சாளர் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஃபோன் பண்ணுறார். ஏன் மாநாட்டுக்கு நீ வந்து திரும்பி போயிட்டாமே? இல்லை, என்னை உள்ளே விடலைங்க அப்படின்றான். சரி, அடுத்த மாநாட்டின் சிறப்புரை நீ தான் என்று அடுத்த மாநாட்டின் சிறப்புரை பேச வைக்கிறான். அந்த ஒரே பேச்சு தான், அந்த ஒரே மேடை தான் அவனை அந்த கட்சியினுடைய அதிபர் வேட்பாளராக்கியது.
சந்தர்ப்பம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். நாம் தயாராக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். போர் வருதா? அடிக்கடி வர்றதில்லை. ஆனால் இராணுவம் தயாராகிட்டே இருக்கானா? ஓடிக்கிட்டே இருக்கானா? துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டே இருக்கானா? ஆயுதங்களை தயாரித்து கொண்டே இருக்குதா எல்லா நாடுகளும்? ஆனால் போர் வராது. வருவதற்கான சாத்தியக்கூறுகள் 99% இல்லை. ஆனால் ஏன் அந்த தயாரிப்போடு இருக்கான்னா எப்பொழுது வந்தாலும் தயாராக இருக்கணும். அந்த மாதிரி நமக்கு வாய்ப்புகளும் அதிர்ஷ்டம் எப்போ வேணால் நமக்கு வரும். ஆனால் நாம் நம்மளை தயார்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்மை அறிவானவர்களாக, வரலாறு தெரிந்தவர்களாக, ஆற்றல் மிக்கவர்களாக போவோம். அலிமெல்லாம் சொன்ன மாதிரி நாங்களாம் அப்படித்தான் நாங்கள் வந்தோம் சில நேரங்களில். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு தடவை போவோம். சில இடங்களில் தம்பி சொன்ன மாதிரி அவமானப்படலாம். நாங்களே அவமானப்பட்டிருக்கோம் பல இடங்களில். எல்லாம் நம்மை வந்து தான் வரும். நிறைய தோல்விகளை சந்திக்கலாம். தோல்விகளை சந்திச்சிட்டோம்ன்றக்காண்டி அதோடு அந்த முயற்சியை கைவிட்டுறக்கூடாது. ஒரு கவிஞன் சொல்லுவான், 10வது முறையாக இந்த பூமியில் விழுந்த ஒருவனை இந்த பூமி தாய் முத்தமிட்டு வரவேற்றாலாம். ஏனென்றால் 9 முறை விழுந்த போதும் நீ எழுந்தவன் என்பதற்காக. முயற்சி என்பது தொடர்ந்து செய்ய வேண்டும். முடியாது என்பது முட்டாள்களின் அகராதியுள்ள ஒரு சொல் என்றான் அலெக்சாண்டர். அப்போ உலகம் முழுவதும் என்ன நினைக்கிறான்? பெரிய சாதித்த சாதனைகளெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவன் உன்னை கனவு வாங்குறான். கனவு கண்டுட்டான்னா அந்த கனவை நோக்கி அவன் பயணிச்சிட்டான். நீ என்ன செய்யணும்? நீ டாக்டரான முடிவு பண்ணிட்டீன்னா உன்னுடைய பெட்ரூமில் எம்பிபிஎஸ்ன்னு எழுதி போட்டுரு. இன்றைக்கி அவன் பேரை எழுதி போட்டுரு. உன் பேரனோ உன் பேருக்கு பக்கத்தில் எம்பிபிஎஸ்ன்னு போட்டுரு. அப்படி இல்லையா உன் பேரை இன்றைக்கி நான் சொல்கிறேன், கலெக்டர் ஆனுமா ஐஏஎஸ்ன்னு போடு. நீ தினமும் எந்திரிச்சு அதை பார்க்குறப்ப நம்ம ஐஏஎஸ் ஆகணும்டா, நம்ம எம்பிபிஎஸ் ஆகணும், அதை நோக்கி நீ பயணிக்க ஆரம்பிச்சிருவ. உன் மனம் அதை தேடி ஓட ஆரம்பிச்சிடும். உன் மனசுக்குள்ளே அந்த கற்பனை வந்துடும். நீ காரில் போகிற மாதிரி, உனக்கு பாதுகாப்புக்கு ஆள் வர்ற மாதிரி அந்த அதை நோக்கி நீ பயணிப்பதற்கான சந்தர்ப்பம் வந்துடும். நான் உதாரணத்துக்கு கொண்டு சொல்கிறேன். இன்னைக்கு விருதுநகருடைய கலெக்டராக இருக்கான் ஜெயசீலன் சொல்லி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, விருதுநகருடைய கலெக்டர். அந்த பையனை நானும் 2009 விஜய் டிவியில் இந்த மாதிரி ஒரு பேச்சு நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம். நானும் அவனும் ஒரே அறையில் தங்கியிருந்தான். அண்ணன் என்னென்னு என்கிட்ட வருவான், நான் வாடா, நான் அவன்கிட்ட ஒரு 15 நாள் அங்கே இருந்தான். அவன் பிஎஸ்சி அக்ரி அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான். படிச்சுக்கிட்டு இருக்கப்ப விஜய் டிவியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சி முடிந்து நான் வீட்டுக்கு கிளம்புறப்ப நான் அவன்கிட்ட கேட்டேன், ஏண்டா தம்பி அடுத்து நீ என்ன பண்ண போகிற? நான் அக்ரி படிச்சுக்கிட்டு இருக்கேனே, அடுத்து எப்படா சந்திப்போம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவன் சொல்கிறான், அடுத்த முறை உங்களை சந்திக்கின்ற பொழுது நான் கலெக்டராக இருப்பேனே அப்படின்னு அவன்கிட்ட சொன்னேன். சத்தியம் அவன் நடந்தது.
நான் கலெக்டராக இருப்பேனேன்னு சொன்னேன். நான் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, ஏதோ எல்லோரும் சொல்கிறான் போருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கலெக்டர் ஆகிட்டான். ஆகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறேன், அண்ணே சொன்ன மாதிரி ஆகிட்டனே அப்படி கங்குவார் பட்டு தான். உடனே கார் எடுத்துகிட்டு போய் அவனை போய் சால்வையை போட்டு பெரிய மகிழ்ச்சி. நான் ஏன் கண் முன்னாலே நம்ம உதாரணம், அவங்க அப்பா வந்து சாதாரண ஒரு கூட்டுறவு இதில் ஒரு கிளார்க் அவர். அவன் என்ன நினச்சான், தன்னை கலெக்டராகவே அவன் கற்பனை பண்ணிட்டான். படிக்கிறப்ப கலெக்டருக்கான எல்லா நடை உடை எல்லாம் அவனை மாற்றிட்டான். இதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம்னா, எது ஆக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதுவாகவே நீ மாறுவாய்னா, எது நீ நினைக்கிறியோ அதுவாகவே நீ ஆயிடுவ. ஆனால் அதற்கான விதையை நீங்கள் உங்கள் மனதிற்குள் மிக ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லுவது விளையாட்டல்ல. நீங்கள் வீட்டில் எழுதி போட்டுக்கலாம், உங்கள் பெட்ரூமில் நீங்கள் என்ன ஆக போகிறீங்க எழுதி போடுங்க பக்கத்திலே. நீங்கள் அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. வாழ்வில் வெற்றி பெறணும். நாம் வெற்றி பெறுவது என்பது நமக்காக மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்திற்காக மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய உண்மையான வெற்றி என்பதே இந்த சமூகத்தில் பல பேரை வாழ வைப்பதற்கான ஒரு முயற்சிக்கு நாம் ஒரு இடத்திற்கு போக வேண்டும். பொதுவாகவே இஸ்லாம் என்பது சமத்துவமானது, ஏற்றத்தாழ்வு இல்லாதது. எங்களுக்கெல்லாம் திராவிட இயக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு இஸ்லாம் பிடிக்கிறது என்று சொன்னால், இது மனிதனை மனிதனாக பார்க்கின்ற ஒரு மாபெரும் மார்க்கம் ஒன்று இருக்கின்றால் அது இஸ்லாம் மாத்திரம்தான். எதிர்வரும் காலங்களில், இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, எதிர்வரும் காலங்களில் இஸ்லாம் என்கின்ற இதமான இறுக்கமான தென்றலை சுவாசிக்காமல் இந்த உலகத்தில் எந்த முகமும் தங்களை திருப்பிக் கொள்ள முடியாது. அப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பூமியை மூடப்போகும் புனித கம்பளம் இஸ்லாம் தான். அப்படி ஒரு மார்க்கத்தையும் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். எல்லா உயிர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர்கள் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். நாம் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் வழிபாட்டு முறையில் நீங்கள் மாறிப்போனாலும் நாம் அனைவரும் தமிழர்கள், நாம் ஒருதாயின் பிள்ளைகள் என்பதை நாம் மனதிலே வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு பெரிய இடத்திற்கு வர வேண்டும் என்று நான் வாழ்த்தி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Thank you for your speech. At next, I request our beloved HOD of Athayi Arabic and VO Training Academy, Yusuf Azhar Ustad, to honor our chief dignitary with a shield.
அதுபோல் அதனுடைய ஆரம்பமாக எல்லாருமே பேச வேண்டும், அந்த ஸ்டேஜ் ஃபியர் இருக்கக்கூடாது என்பதற்காக நம்ம பயானுடைய தமிழ் பேச்சு போட்டியை நம்ம ஆரம்பித்தோம். அந்த அடிப்படையில் வெள்ளிக்கிழமை மகரிபு பிறகு 6 மணியிலிருந்து 9:30 மணி வரையும் நடந்துச்சு. அந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் சிறப்பாக பேசினாங்க. அந்த 18 பேருக்குமே நம்ம மெடல் கொடுக்கணும். இருந்தாலும் அதில் ஒரு சிறந்தவங்களா அந்த போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த ஆரம்பமாக மூன்றாவது சும்ரா சார்ந்த அர்ஷத் அத்தாய் அவர்களுக்கு நம்ம கம்பம் பண்டிதுரை அண்ணன் அவர்கள் மெடல் அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். தொடர்ந்து அந்த போட்டியை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போனவர் இவர். தொடர்ந்து நல்ல டேலண்டான மாணவர், தமிழிலும் சரி அரபிலும் சரி, அரபி படிக்கிறதுலையும் சரி அகாடமியிலும் சரி ஒரு சிறந்த மாணவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து இதே போல பயணிக்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் இவருக்கு தந்தருள் புரிவானாக. அடுத்து தொடர்ந்து அவருக்கு கூட ஒரு துணையாக இருந்த அந்த போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த இரண்டாவது சும்ராவை சார்ந்த சஃபான் அத்தாய் அவர்களை வின்னர் அலி மன்னன் அவர்கள் கௌரவம் செய்வார். இவர் ஒரு சிறந்த மாணவர். கிட்டத்தட்ட போட்டியை ஆர்கனைஸ் பண்ணது இல்லாமல் வெள்ளிக்கிழமையுடைய ஜும்மா பயானு அந்த பைபாஸ் உடைய பள்ளிவாசலில் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்காரு. தொடர்ந்து மகரிபில் ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்காரு. தொடர்ந்து அந்த ப்ரோக்ராமையும் சீரும் சிறப்புமாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் இன்னொரு மாணவனுக்கு மட்டும் இந்த இடத்துல பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இப்போ லீவு முடிஞ்சு என்னைக்கு வந்தீங்க? ஜனவரி 2 வந்தீங்க. ஒரு சில பேர் ஜனவரி 6 வந்தீங்க. அந்த நேரத்தில் ஒரு பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. என்னுடைய பையன் இதுவரை யூடியூப்பில் பேசுகிறதே கிடையாது, இவனை எப்படியாச்சும் பேச வைங்க, இவன் ரொம்ப வெக்கப்படுறான் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்தாங்க. நம்மளும் சொன்னோம், நாங்களும் முயற்சி தாம்மா பண்ணுறோம், அவர் வெக்கப்பட்டு அவர் வரவே மாட்டுறாரு அப்படின்னு சொன்னோம். அவர்கிட்ட நம்மளும் பேசணும், எப்படியாச்சும் நீ நல்லா பேசணும்ப்பா, உனக்கு நல்ல திறமை இருக்குது, நேரங்கள் இருக்குது, ஒதுக்கி நல்லா பேசி பாருன்னு சொன்னோம். நம்ம சொன்னதை கேட்டு கிட்டத்தட்ட முயற்சி பண்ணி 18 பேர் பேசினாலும் அதில் டாப் 7 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுடைய வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணோம். அந்த டாப் 7ல் இவரும் வந்துட்டார். அதுக்கு முன்னாடி தான் அவங்களுடைய பெற்றோர் சொல்லிட்டு போனாங்க, என் பையன் பேசவே மாட்றான், வாயை திறந்து பேச வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் டாப் 7ல் வர அளவுக்கு ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை நடந்த அந்த பேச்சு போட்டியில் சிறப்பாக பங்களிப்பை கொடுத்த மர்ஷத் அத்தாய் அவர்களுக்கு கம்பம் பண்டிதுரை அண்ணன் அவர்கள் மெடல் அணிவித்து கௌரவப்படுத்துவார். பாண்டிதுரை அண்ணன் அவர்கள் மெடல் அணிவித்து கண்ணியப்படுத்துவார். அல்ஹம்துலில்லாஹ்.